திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். நிறைய நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அதே மாதிரி புதிதாக வீடு கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் இப்படி நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் கார்த்திகை மாதம் இன்றைக்கி பிறந்துருச்சு, இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வாஸ்து பூஜை அப்படிங்கக்கூடிய நாள் நல்ல நாளா இல்லை எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி மட்டும் எங்கிட்ட குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே எத்தனை தடவை பதில் சொல்லிகிட்டு இருந்தாலும் அது எப்படி சொல்கிறது, அது ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சொல்லலாம், திருப்பி திருப்பி அதையே சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கிறதுனால ஒரு வீடியோவாக நம்ம போட்டோம்னா இது எல்லாருமே புரிதல் இருக்குமல்ல அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு காணொளி. கண்டிப்பாக இந்த பதிவு மற்ற நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய வீடியோ ஏதோ ஒரு விஷய விஷயத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த கார்த்திகை மாதம் வந்துருச்சு பார்த்தீங்களா, அதாவது எட்டாம் தேதி, அதாவது நோட்டில் நான் எழுதி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள், அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி இந்த நாள் வந்து வாஸ்து போடுவதற்கு உகந்ததா அப்படின்னா, நம்ம எப்பயுமே கார்த்திகை மாதம் வாஸ்து செய்கிறதுக்கு நல்ல உகந்த மாதம் அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த வாஸ்து போடக்கூடிய நேரம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த அன்னைக்கு வந்து பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து என்னோட நேர பிரகாரம் பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் வாஸ்து போடக்கூடிய நேரம் வருது. அப்போ இந்த நேரம் முதல்ல சிறந்த நேரமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நேரத்தில் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, யமகண்ட நேரமாக வருதுங்க, யமகண்ட நேரமாக வருது எப்படி அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. அதாவது வந்து பழைய ஒரு பழைய ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாஸ்து போடக்கூடிய நாட்களில் நீங்கள் நாளை பார்க்க வேணாம், நட்சத்திரத்தை பார்க்க வேணாம், யோகத்தை பார்க்க வேணாம், எது அஷ்டமி நவமி எது வந்தாலும் சரி நீங்களாம் எதையுமே பார்க்காதீங்க. வாஸ்து போடுவதற்குண்டான நாளில் எதுவும் பார்க்காதீங்க, எந்த நேரமோ அந்த நேரத்தில் இங்கே போடுங்க அப்படின்னு முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க.
அது ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே, ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அந்த விஷயங்களெல்லாம் செஞ்சால் கரெக்டாக சக்ஸஸாக அந்த வீட்டு வேலை முடிஞ்சிருக்குதா, இல்லை ஏதாச்சும் தடங்களை கொடுத்துருக்குதா, இல்லை காரியங்களை கொடுத்துருக்குதா, பிரச்சனையை கொடுத்துருக்குதா அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கிறக்கோசரம் அதை ஏற்றுக்கலாம். ஆனால் அது உண்மையாக அது சக்ஸஸாக இருக்குமா அப்படின்னு நடைமுறையிலையும் பார்க்கணுமில்ல. அப்போ பொதுவாக யமகண்ட நேரம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பில்லாத நேரம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். முன்னைய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நீதிக்கு கட்டுப்பட்டு, நேர்மைக்கு கட்டுப்பட்டு, ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டு, நியாயத்துக்கு கட்டுப்பட்டு, பெத்தவங்களுக்கு கட்டுப்பட்டு, எல்லாமே ஒரு விதத்தில் கட்டுப்பட்டு தர்மத்தின்படி நடந்தாங்க. இன்னைக்கு அது கொஞ்சம் சாத்தியமானா அது கொஞ்சம் சாத்தியம் இல்லை. அப்போ அன்னைக்கு நாலு நட்சத்திரம் எல்லாம் வந்து கட்டுப்பட்டு நடந்தனால சில ஐதீகங்கள் வந்து அது கரெக்டாக நடந்தது. இன்றைக்கி அப்படியே காலங்கள் கலியுகாதி காலங்களாக நடக்கிறப்ப கொஞ்சம் வித்தியாசமான மாறுபட்ட முறையில் தான் இருக்கும். அப்போ முதல்ல இந்த நாளுடைய மேட்ரு என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், இந்த நாளுக்கு வந்து நட்சத்திரம் எப்படி இருக்குது, நேத்திர ஜீவன் இருக்குதா. எப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது அட்லீஸ்ட் நேத்திரம் ஜீவன், நேத்திரங்கிறது கண், ஒரு கண்ணுனாச்சும் இருக்கணும். ஜீவன்கிறது உயிர், கொஞ்ச நாச்சும் உயிர் இருக்கணும். சுத்தமாக உயிரே இல்லாமல் போயிடக்கூடாது. அப்போ இந்த நாளை எடுத்துக்கிறோம். இந்த நாள் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் வருது. பூராட நட்சத்திரம், நட்சத்திரம் என்னன்னா பூராட நட்சத்திரம். சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திதி வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி வருது. என்னைக்கு? இருபத்தி நாலாம் தேதி. கண் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணு வந்து அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து கண்ணு வந்து குருட்டு கண்ணு தான். ஜீவன் உயிர் இருக்குது வேணுமா, ஒரு அரை உயிர் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது திதி வந்து சதுர்த்தி திதியாக வருது. பொதுவாகவே பெரியவங்கெல்லாம் செல்லி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சதுர்த்தி திதியில் வீட்டு வேலையை துவங்குவது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த நாள் வந்து வாஸ்துப்படி நல்ல நாளாக இருந்தாலுமே இது கொஞ்சம் சாத்தியமா அப்படின்னா இந்த யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு காரணம், அதே மாதிரி திதி வந்து சதுர்த்தி திதியாக வர்றது ஒரு காரணம், அதே மாதிரி கண்ணு வந்து கொஞ்சம் இல்லை, குருட்டு கண்ணாக இருக்குது.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இந்த நாள் எனக்கு கொஞ்சம் எனக்கு திருப்தியாக படலை. நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கு திருப்தியாக படலை. அதுக்கோசரம் நான் மற்றவங்களை குறை சொல்கிறதோ அப்படிங்கிறதுலாம் இல்லை, அது அவங்கவுங்களுடைய பாணி. ஏன்னா நான் ரொம்ப நாளாக இதுலேயே இந்த ஜோதிடத்துலையும் வாஸ்துவுமே அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்ச நாளாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மூணு வருடத்துக்கு மேலே ரொம்ப நாளாக நம்ம அதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறனால இந்த நாள் எனக்கு வந்து பெருசாக வந்து எனக்குன்னா நான் யாருக்கும் ரெஃபர் பண்ணலை. எனக்கு இதில் உடன்பாடு கொஞ்சம் கம்மி. ஏன்னா நம்ம வாஸ்து பார்க்க போன இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்கன்னா இந்த நாளை சொல்லுவாங்க. அன்றைக்கி யமகண்ட நேரமாக இருக்கும், இல்லைன்னா சதுர்த்தி திதியில் வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை அவங்களோட வைநாசிக நட்சத்திரத்தில் வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி இருக்கிற வீடு தான் வந்து பாதியில் நிற்கிறது, அடுத்தது வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் வர்றது, இப்படி எல்லாமே இந்த மாதிரி நாளில் தான் வந்திருக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஏன் நடைமுறையில் பார்த்துருக்குறேன். ஆனால் பெரியோர்கள் நம்மளோட முன்னோர்கள் அவங்கள கேட்டிங்கன்னா வாஸ்து நாளுக்கு கண்ணும் இல்லை உயிரும் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, வாஸ்து நாளில் நீ எதை வேணாலும் நல்லதாக போடுப்பா, அது என்ன நேரம் போட்டிருக்காங்களோ அது போடுப்பா அப்படின்னு தான் இன்றைக்கி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன் நடைமுறையில் அது கொஞ்சம் சக்ஸஸாக இல்லை. அது தர்மத்தின்படி வடந்த நடந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நடக்குமானா அது கொஞ்சம் கம்மி தான். சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் வேறு எந்த நாள் தான் நல்ல நாள் அப்படின்னா, நான் ஒரு ஒரு நாளை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த நாள் வந்து சில பேர்த்துக்கு, நான் சொல்கிறவங்களுக்கு மட்டும் ஆகாது, ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாமே அந்த நாள் வந்து சூப்பராக இருக்கும். அப்போ அது அப்படிப்பட்ட நாள் என்ன நாள் அந்த கார்த்திகை மாதத்தில் அப்படின்னு நம்ம ஒன்று பார்த்தோம்னா, இந்த கார்த்திகை மாதத்துலேயே நல்ல நாள் அப்படின்னு ஒரு பார்க்குறப்ப இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள் வந்து கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி, கார்த்திகை பதினொன்றாம் தேதி நாள் வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கு நாள். நாளே வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கு நாளாக வருது. எப்பயுமே கட்டடம் வந்து வாழையின் மேலே தான் எந்திரிச்சு போயிட்டே இருக்கணும். வாணி பறிக்கிறதுக்கு என்ன கீழே நோண்டலாம், ஆனால் கட்டடம் வந்து மேலே எந்திரிக்கணும். அப்போ அது மேல் நோக்கு நாள் சிறப்பானா அது மேல் நோக்கு நாள் அன்னைக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்னைக்கு என்ன சந்திராஷ்டமம், யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வருது அன்னைக்கு நாள். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய லேண்டு யார் வச்சுருக்காங்களோ, இது என் இடம் அப்படின்னா என் பேரில் தான் இடம் இருக்குதுன்னா எனக்கு இந்த நாள் வந்து சந்திராஷ்டமமாக வரக்கூடாது, இவ்வளோதான் மேட்ரு. அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் இந்த நாளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவேன். சரி, அன்றைக்கி நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னா அவிட்ட நட்சத்திரம் வருது. நேத்திரம் பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் இருக்குது. ஜீவன் பார்த்தீங்கன்னா அரை இருக்குது. அதாவது சுத்தமாக கண்ணு குருட்டாக வந்துட குருடாக வந்துடக்கூடாது, ஒன்றுமே இல்லாத கண்ணாக வந்துடக்கூடாது. அதே மாதிரி ஜீவன் அப்படிங்கிறது ஒரு அரை அரை உசு அரை நாச்சு இருக்கணும். அப்போ இது இல்லாமல் முதல்ல நம்ம பார்க்கவே கூடாது. முதல்ல யோகம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து சித்த யோகம்தான். அன்றைக்கி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமி அந்த டைம் போடுற நாள் வந்து யோகம் வந்து நம்மளுக்கு சித்த யோகமாக தான் வருது. அப்போ இந்த நாள் நல்ல நாளா அப்படின்னா இந்த நாள் உண்மையாலுமே சிறப்பான நாளாக இருக்குது. அப்போ நீங்கள் எந்த நட்சத்திரத்துக்காரங்களாக இருந்தாலும் சரி ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு ஓகே இந்த நாள் வந்து மொத்தத்தில் நல்ல நாளாக இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி மேல் நோக்கு நாள், நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமாக வருது. நேத்திரம் நல்லா இருக்குது, ஜீவனும் உயிரும் நல்லா இருக்குது, யோகமும் சித்த யோகமாக வருது. அப்போ இந்த நாளில் எந்த நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயுமே குளிகிற நேரத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. குளிகிற நேரம் ஒரு வீட்டு வேலையை துவங்கிறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பூமி வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, கட்டட சேர்க்கை நடைபெறதுக்கு, ஒரு நல்ல சுபகாரியங்களை துவங்குறதுக்கு. அதுக்கோசரம் திருமணத்தில் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. இப்போ நிலம் வாங்கினோம்னா நிலம் வாங்கிட்டே இருக்கலாம், ஒரு கட்டடம் கட்டிகிட்டு இருக்கிறோம்னா கட்டடத்தை கட்டிகிட்டே இருக்கலாம், ஒரு சொத்து சேர்க்கை பண்ணுறோம்னா சேர்த்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு புதிய வீடு துவங்குறோம்னா அந்த வீடு அடுத்தடுத்து டெவலப் ஆகிட்டே இருக்கக்கூடிய வீடு இல்லை. இப்படி குளிகிற நேரம் அப்படிங்கிறது மிக ஒரு அற்புதமான உன்னதமான நேரம். அப்போ குளிகிற நேரம் அன்னைக்கு எப்படின்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து முப்பது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்து முப்பது அன்னைக்கு குளிக்கிற நேரம் நல்லா இருக்குது. மொத்தம் அன்னைக்கு குளிக்கிற நேரம் ஒம்பது டு பத்தரை நல்ல நேரம் தான். ஒம்பது டு பத்தரை அன்னைக்கு குளிக்கிற நேரம் நல்ல நேரம் தான். அப்போ இந்த குளிக்கிற நேரத்திலேயே நல்லா வாஸ்து போடக்கூடிய டைம் நே நல்ல டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து பத்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த டைம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒம்பது முப்பத்தி ரெண்டுலேருந்து பத்து மணி இருபத்தி ஏழு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் தாராளமாக பூமி பூஜை வாஸ்து பூஜை போடுவதற்கு சிறப்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான சிறப்பான நேரமாக இருக்கும். அப்போ இந்த பூமி பூஜை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த நாள் யாருக்கு அன்னைக்கு வந்து நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த வீடு புதுசாக கட்டக்கூடிய ஓனருக்கு வந்து வாடிக்கையாளர்களுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பார்க்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக அவிட்டு நட்சத்திரம் வந்துடக்கூடாது. இந்த நாள் வந்து அவிட்டு நட்சத்திரமாக வ வருது அப்படின்னா யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்களே அப்படி கணக்கு போட்டு பாருங்களேன். கணக்கு போட்டு பாருங்களேன் அப்படின்னா, அப்போ இந்த நேரம் வந்து யாருக்கு வந்து அவிட்டு நட்சத்திரம் சந்திராஷ்டமமாக, அதாவது வைநாசிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, அதாவது இடம் பரணி நட்சத்திரத்தில் இருந்து அவர்கள் வந்து இந்த அவிட்டு நட்சத்திரமாக வரக்கூடிய இந்த நாள் வந்து வைநாசிகமாக வரும். முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் வந்து தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது. மற்றபடி நான் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் ஒன்று, பரணி நட்சத்திரத்துக்காரங்க ஒன்று, இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்காரங்களை தவிர்த்து மித்த எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஓகே. இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த குளிகன் வரக்கூடிய நேரம். அது இல்லாமல் இந்த அந்த நேரத்தில் வந்து சுக்கிரனுடைய ஹோரை, வீட்டு கட்டக்கூடிய வீட்டுக்காரங்கனே சுக்கிரன் தான். அவரோட அவருடைய ஓரையே அவருடைய ஓரையிலேயே நீங்கள் வேலையை ஆரம்பிக்கும் பொழுது இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். அப்போ இந்த நாளில் நீங்கள் தாராளமாக வீடு கட்டலாம். முதல்ல வீடு கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட போய் நான் வீடு கட்ட போகிறேன், இந்த வீட்டை மனநிறைவாக முடிச்சு கொடு அப்படின்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, குலம் காக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதல் சொல்லிட்டு வந்து வீட்டு வேலைய ஆரம்பிங்க. உங்கள் தாய் தகப்பன் இருந்தால் தாய் தகப்பனுடைய காலில் விழுந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் கிர முன்னாடி நிறுத்தி வீட்டுக்கு பூமி பூஜை பண்ணுங்க. இல்லை தகப்பன் இல்லை தாய் தான் இருக்காங்கன்னு யாரோ ஒருத்தர் இல்லை அவங்க ரெண்டு பேரும் இல்லை அந்த ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போய் முன்னாடி வச்சு பண்ணுங்க. அதை விட உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய நேரம் காலம் இருக்குதாங்கிறத மெயினாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம போடுற நேரம் காலம் முக்கியம் கிடையாது. ஒரு வாஸ்துப்படி உங்கள் இடம் நல்ல இடமா இல்லை தோஷம் பெற்ற இடமா, அல்லது அந்த இடத்துல போடக்கூடிய அந்த வரைபடம் அப்படிங்கிறது கட்டடத்துடைய நீளம் சரியாக இருக்குதா, அகலம் சரியாக இருக்குதா, உள்ளளவு சரியாக வச்சுருக்காங்களா, வாஸ்துப்படி எதை எதை ரூம்பை எந்தெந்த இடத்துல பக்காவாக வச்சுருக்காங்க, இதெல்லாம் மனை பொருத்தத்துக்காக வீட்டுக்கு யோகம் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது, வீடு நல்ல மனையா, பசு மனையா, சிங்கமா, யானையா, பசுவா, வீட்டுக்கு வரவு செலவு என்ன, வீட்டுக்கு வசியத்தோடு வீடு நம்மளுக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு வசியம் இருக்குதா, இப்படின்ட்டு உங்களுடைய வரைபடத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்து நீங்கள் நல்லா சிறப்பாக வீடு கட்டி வாழ்க்கையில் நமது வாடிக்கையாளர்கள் அனைவரும் மிக சிறப்பான உன்னதமான முறையில் எல்லாரும் சந்தோஷமாக மனநிறைவாக ஒரு வீடு கட்டி நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழணும்னு திருச்செந்தூர் முருகனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் மனசார வேண்டுறேன், வணங்குறேன். அனைவருக்கும் வணக்கம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு நான் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.